இமானுவேல் சேகரனார் அவர்கள். இப்படி இந்த சமூக பாகுபாடுகள் எங்கெங்கெல்லாம் இருந்ததோ அதையெல்லாம் எதிர்த்து குரல் கொடுத்து போராடியவர்தான் நம்முடைய இமானுவேல் சேகரனார் அவர்கள். அந்த தலைவருக்குத்தான் இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியிலே நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் மணிமண்டபம் அமைப்பதற்காக அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. அதை பெருமையோடு இங்கே பதிவு செய்ய நான் விரும்புகிறேன். இன்னொன்றையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை கயல்விழி என்ற ஒரு அமைச்சர் இருக்கிறார். அதே போல தமிழரசி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினராக மட்டுமல்லால் முன்னாள் அமைச்சர், இன்று மகளிர் அணியிலே மிக முக்கிய பொறுப்பிலே இருக்கக்கூடிய ஒருவர்தான் எங்களுடைய தமிழரசி அவர்கள். அதே போல தென்காசியிலே மாவட்ட கழக செயலாளராக இருக்கக்கூடியது ராஜா அவர்கள். அவர் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறார். முதன் முதலாக தலைவர் கலைஞர் அவர்கள் போட்டியிட்ட குளித்தலை தொகுதியிலே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியது சகோதரி சிவகாம சுந்தரி அவர்கள். ஆனால் இது போதுமா என்றால் இல்லை. இதை தாண்டி இங்கே தோழர் திருமுருகன் காந்தி அவர்கள் சொன்னார்களே, தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம் பெண்கள் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய முக்கியமான இடங்களுக்கெல்லாம் வர வேண்டும் என்று உழைத்து கொண்டிருக்கிறோம் என்று, அதுபோல இந்த சமூகத்திலே ஒடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட அத்தனை பேரும் அந்த தடைகளை விலங்குகளை உடைத்து கொண்டு அரசியலாக இருக்கட்டும், இல்லை என்றால் இந்த நாட்டின் அரசியலை தீர்மானிக்கக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், நீதிமன்றங்களாக இருக்கட்டும், அரசு பதவிகளாக இருக்கட்டும், ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்களாக இருக்கட்டும், இல்லை என்றால் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்களாக இருக்கட்டும், அவற்றிலெல்லாம் இடம்பெற வேண்டும் என்ற அந்த உறுதியோடு நாம் உழைக்க வேண்டும். அப்படி உழைக்க வேண்டும் என்றால் யார் நம்முடைய நண்பர்கள், யார் நமக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் என்பதை புரிந்து கொண்டு நாம் உழைக்க வேண்டும். நம்மோடு இங்கே இருக்கக்கூடிய தம்பி எஸ் ஆர் பாண்டியன் அவர்களோடு உறுதியாக நின்று அவருடைய பயணத்திலே, அவருடைய போராட்டத்திலே அவருடைய கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு உங்களுடைய உணர்வுகளை மதித்து உங்களுக்காக உழைக்கக்கூடியவர்கள் இந்த மேடையிலே இருக்கக்கூடியவர்கள். ஆனால் பிஜேபி என்பது நம்மை மதிக்கக்கூடிய இயக்கம் இல்லை, நம்மை உணர்ந்து கொள்ளவோ புரிந்து கொள்ளக்கூடிய இயக்கம் இல்லை. நம்மிடையே சிறு பிளவுகள் இருந்தால் கூட அதை அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி இங்கே இருக்கக்கூடிய அந்த அமைதியை குலைக்கக்கூடிய வகையிலே ஜாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் நம்மை பிரித்து வன்முறைகளை உருவாக்கி அந்த வன்முறை அரசியலிலே அவர்களுக்கு என்று ஒரு இடத்தை நிறுவிக்கொள்ள துடித்துக் கொண்டிருப்பவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிஜேபி ஆட்சியிலே பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, ஒதுக்கப்பட்ட சிறுபான்மை சமூகங்களுக்கு இந்த ஆட்சி என்ன செய்திருக்கிறது என்பதை நீங்கள் கேட்க வேண்டும். ஸ்காலர்ஷிப், ஒடுக்கப்பட்ட சமூகங்களிலே இருக்கக்கூடிய மக்களுக்காக, அந்த பிள்ளைங்க படிக்கணுங்கிறதுக்காக, வசதியற்ற அந்த குடும்பங்களிலே வரக்கூடிய அந்த குழந்தைகள் கல்விக்காக கொடுக்கப்பட்ட அந்த ஸ்காலர்ஷிப்ஸை கூட நிறுத்தி இருக்கக்கூடிய ஆட்சி, அந்த உதவி தொகையை கூட நிறுத்தி இருக்கக்கூடிய ஆட்சி ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பிஜேபி. நம்ம படிக்க கூடாது, தலை நிமிரக்கூடாது. ஏனென்றால் இவர்கள் அரசியல் அதை ஏற்றுக்கொண்ட அரசியல் இல்லை. இவர்களுடைய அரசியல் என்பது உயர்ந்த ஜாதி என்று யாரெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கான அரசியல் அந்த அரசியல், அவர்களை உயர்த்தக்கூடிய அரசியல். அதுக்காகத்தான் அவங்களுக்குன்னு தனியா இடஒதுக்கீடு கொண்டு வருகிறார்கள் என்றால் அது எப்படிப்பட்ட அரசியல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யாருக்கும் இடம் இல்லை, யாருக்கும் உரிமைகள் இல்லை என்று நாம் சொல்ல வரவில்லை. ஆனால் அவர்களுடைய அரசியலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த எண்ணம் தொடர்ந்து இந்த சமூகத்திலே மதத்தின் பேரால், ஜாதியின் பேரால், அரசியலின் பேரால் யாரெல்லாம் வழி வழியாக காலம் காலமாக ஒடுக்கப்பட்டார்களோ அவர்களை ஒடு ஒதுக்கி ஒடுக்கி வைக்க வேண்டும். நமக்கான உரிமைகளை கேட்பதற்கான இடம் நமக்கு இல்லை. எது உங்களை ஒடுக்குதோ, எந்த மதத்தின் பெயரை சொல்லி, ஜாதியின் பெயரை சொல்லி, வர்க்க வர்ணாசிரம தர்மத்தை சொல்லி அவர்கள் நம்மை எல்லாம் ஒடுக்கி கொண்டிருக்கிறார்களோ அவங்களே ஆட்சிக்கு வரும் பொழுது, அவங்களே ஆட்சியிலே தொடர்ந்து நீடிக்கும் பொழுது எப்படி நமக்கான உரிமைகளை அவங்க தருவாங்க, நமக்கு நியாயமாக கொடுக்க வேண்டிய இடத்தை அவர்கள் தருவார்கள் என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். பாராளுமன்றத்திலே பிஜேபியை சேர்ந்த ஒரு எம்பி எழுந்து சொல்லுகிறார், நாங்கள்லாம் ரிஷிகளின் வழியாக வந்திருக்கக்கூடியவர்கள், ரிஷிகளின் பரம்பரையை சார்ந்தவர்கள் என்று. நான் எழுந்து பதில் சொன்னேன், எனக்கு அதெல்லாம் தெரியாது, நாங்கெல்லாம் சாதாரண சூத்திர மக்கள், அதனால நிச்சயமாக எனக்கு தெரிந்து நீங்க பிறந்த அந்த மேற்ப பிறப்பின் வழியாக எங்களுக்கெல்லாம் எங்களை சேர்த்து கூட மாட்டாங்க இல்லையா அந்த பக்கம்லாம். இப்படி ஒரு மனநிலையை வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சி. இந்த பகுதியிலே மழை வெள்ளம், இந்த நாட்டுடைய நிதியமைச்சர் வருகிறார், இங்க இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் பார்வையிட அழைத்து செல்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய கண்ணீர் கதைகளை, இங்கே மக்கள் பட்ட அவதிகளை, இங்கே வீடுகள் அந்த தண்ணீரிலே அடித்து செல்லப்பட்டதை, விவசாய நிலங்களிலெல்லாம் வந்து மண் மூடி கொண்டதை, கடைகள் சிறு குறு தொழில்கள் எல்லாம் அழிந்து போனதை அவரிடம் எடுத்து சொன்னோம். இதையெல்லாம் பற்றி கேட்டுக்கொண்டார். ஆனால் அவருடைய அக்கறை என்பது ஒரு கோயிலை சுற்றி இருந்த அந்த வாஸ் தெருக்களிலே இருந்த சகதியும் அந்த கோயிலிலே பணியாற்றி கொண்டு இருந்த அந்த குருக்களுக்கான சம்பளத்தை பற்றியும் தான் அவருடைய அக்கறை இருந்தது. நம்ம பத்தி கவலை இல்லை. அப்படி கவலைப்பட்டிருந்தா இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு அந்த ஒன்றிய அரசாங்கம் நிவாரணத்திற்கு ஒரு ரூபாயாவது கொடுத்திருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்கல. இவங்க நம்மளை பத்தி கவலைப்படுவாங்களா, அக்கறையோடு நடந்து கொள்வார்களா என்றால் இல்லை. அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய நச்சு விதைகளை மதத்தின் பேரால், ஜாதியின் பேரால் இங்கே விதைத்து அந்த மரங்களுக்கு அடியிலே உட்கார்ந்து குளிர்காய நிறைக்கக்கூடியவர்கள் தான் அவர்கள். அதனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே பேசியவர்கள் எல்லோரும் சொன்னார்களே, தந்தை பெரியாரின் அரசியல், அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய அரசியல், பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய அரசியல், தலைவர் கலைஞர் அவர்களுடைய அரசியல், திராவிட மாடல், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும், அது ஆண் பெண் என்ற வித்தியாசத்தை தாண்டி நிற்க வேண்டும் என்ற அந்த அரசியல் இந்த மண்ணிலே நிற்க வேண்டும். அப்படி நிற்கும் பொழுதுதான் நாம் அத்தனை பேரும் ஜாதி என்ற ஒரு பொய்யை, ஜாதி என்ற ஒரு கற்பிதத்தை, ஏன்னா மனிதர்கள் ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து அங்கே மனித இனம் உருவாகி இந்த உலகம் முழுவதும் பறந்து விரிந்து கிடக்கிறது. ஒரு இடத்திலிருந்து உருவாகி வந்த ஒரு தாயின் பிள்ளைகள் நாம். இதை புரி